ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் என்பது எப்போது வரும்? நல்ல கிரகங்கள் கூட துஷ்ட கிரகங்களோடு சேர்ந்து கெட்ட வேலை செய்யும் பொழுது பிரச்சனைகள் வரத் தொடங்கும். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் தாறுமாறாக அமர்ந்து கொண்டு பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகள் தந்து வருகிறதா? பல ஆயிரம் ரூபாய் செலவு செய்து பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்படுகிறதா? ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய வேண்டாம். ஹனுமனின் பாதங்களை மட்டும் நம்பிக்கையோடு இறுக பற்றி கொண்டு இந்த 2 வரி தாரக மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். துஷ்ட கிரகங்கள் விலகிவிடும், நவகிரக தோஷங்கள் கூட விலகிவிடும். அருமையான இரண்டே இரண்டு வரி ஆஞ்சநேயரின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஆஞ்சநேயரின் இந்த இரண்டே வரி தாரக மந்திரத்தை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லலாம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, வியாழக்கிழமை இந்த 3 நாட்களில் இந்த மந்திரத்தை நாம் சொல்ல கூடுதல் பலனும் கிடைக்கும். முடிந்தால் வீட்டு பக்கத்தில் ஹனுமனின் கோவில் இருக்கிறது என்றால் அந்த கோவிலுக்கு சென்று ஹனுமனுக்கு 2 விளக்குகளை ஏற்றுங்கள். 2 துளசி இலைகளை ஹனுமனின் சன்னிதானத்தில் வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். இதற்கெல்லாம் நேரமே இல்லை என்றால் பூஜை அறையில் ஒரே ஒரு விளக்கை அனுமனின் படத்திற்கு முன்பாக ஏற்றுங்கள். ஹனுமனின் படம் இல்லையா, ஸ்ரீராமரின் படத்திற்கு முன்பாகவும் ஏற்றலாம். இந்த மந்திரத்தை பக்தியோடு சொல்வது மட்டும்தான் முக்கியம். ஓம் அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசாய ஹனுமந்தம் உபாஸ்மஹே. மிக மிக எளிமையான இரண்டே வரி மந்திரம்தான். 4 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் படித்தால் 5வது முறை சரளமாக உங்களுக்கே வந்துவிடும். 10வது முறை படிக்க மனப்பாடமே ஆகிவிட்டு நீங்களே சொல்லத் தொடங்கி விடுவீர்கள். இந்த மந்திரச் சொற்களை நாம் சொல்லச் சொல்ல துஷ்ட கிரகங்கள் அனைத்துமே நாசமாகிவிடும். உங்கள் கவலைகள் அனைத்துமே தீர்ந்து நம்மை சுற்றி இருக்கும் நவக்கிரக தோஷங்களும் விலகிவிடும். அவ்வளவு அற்புதமான மந்திரம் இது. எப்பொழுதெல்லாம் ஆஞ்சநேயரின் வழிபாட்டை நாம் செய்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம், ஹனுமனின் மந்திரத்தை சொல்வதற்கு முன்பாக ராமநாமத்தை சொல்வதுதான். ஸ்ரீராம ஜெயம் என்ற இந்த மந்திரத்தை 10 முறை சொல்லுங்கள். அதன் பிற்பாடு நீங்கள் சொல்லும் ஹனுமனின் மந்திரத்திற்கு அவ்வளவு சக்தி கிடைக்கும். அதே போல வீட்டில் தொடர்ந்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்கிறீர்கள் என்றால் குறைந்தபட்சம் 2 வாழைப்பழங்களையாவது நிவேதனமாக வைத்து அதன் பிறகு மந்திரத்தை சொல்வது விசேஷம். ஏனெனில் ஆஞ்சநேயரின் மந்திரத்தை நாம் சொல்வது ஹனுமனை ஆவாகனம் செய்வதற்கு சமமாகும்.
எப்பொழுது ஹனுமன் நமது வீட்டில் ஆவாகனம் ஆகிறாரோ அப்பொழுது அவருக்கு நிவேதனமாக குறைந்தபட்சம் வாழைப்பழமாவது வைக்க வேண்டுமல்லவா? நம்பிக்கையோடும் முழுமையான பக்தியோடும் இந்த ஆஞ்சநேயரின் 2 வரி தாரக மந்திரத்தை நாம் சொல்ல சொல்ல அந்த ஆஞ்சநேயரே நம்மை சுற்றி ஓர் கவச்சம் போல இருந்து நம்மை துஷ்ட கிரகங்களின் பாதிப்புகளிலிருந்தும் நவக்கிரக தோஷங்களிலிருந்தும் காப்பார். அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம் மகா பெரியவா போற்றி.